அதனால நாம நினைவில் வைத்து கொள்ளணும், வாழ்கிற காலம் மிக குறைந்த காலம். இந்த குறைந்த காலத்துல கோபம், வேகம் அப்படின்னு கண்டதை காட்டி எல்லாத்தையும் பகைத்து கொண்டு இருப்பதை விட திருவருள் திருவருள் திருவருள். வருகிறீங்களா வாங்க திருவருள், போறீங்களா திருவருள், மகிழ்ச்சி. என்னையா வந்தாலும் திருவருள், அவ்வளவுதான், எல்லாம் திருவருள் அப்படின்னு போகணும். வந்தார்னா மகிழ்ச்சி, போனா மகிழ்ச்சி, இல்லை வந்தா துன்பம், போனா அதெல்லாம் இல்லை, எல்லாத்துக்கும் ஒன்னே ஒண்ணுதான், திருவருள் திருவருள் திருவருள். இதை நம்ம நெஞ்சுக்குள்ள ஏற்றி வைத்து கொண்டோம்னா இது நாளைக்கு நமக்கும் நடக்கும். அவ்வளவுதான். இதுதான் நமக்கு வேண்டியது. அது பாடம் தான் நமக்கு சொல்லி கொடுக்கறது, நூல் தான் சொல்லி கொடுக்கறது. நாளை அது நமக்கு வருகிற பொழுது எதிர்கொள்கிற ஆற்றல், அந்த பக்குவம் நமக்கு வாய்க்க வேண்டும். இது அடிப்படை. அதனால காலம் மிக குறைந்தது என்பதை நம் பெருமக்கள் அறிவுறுத்துகிறார்கள் என்பதை பாருங்க. இப்ப சொல்றார், எண்ணிய மண்ணுயிர்க்கும் இந்த வழக்கையாய் முன்னுடைய நாள் நாள் வரையில், முன்பு இவ்வாறு இவ்வளவு நாள் என்று வரையறுக்கப்பட்ட கால முடிவில், நான் சொன்ன ப-, பத்தி முப்பத்தி மூணாவது ரெண்டாவது பக்கத்துல நாலு வரி படிச்சிருக்கேன், அடுத்து படிக்கிறேன் பாருங்க. உடல் பிரிந்து நல்வினைக்கண் வாழ்நாளில், இப்போ இன்னைக்கு இருக்கிற உடம்பை விட்டு உயிர் பிரிஞ்சிச்சு, எங்க போகும்? முத புண்ணிய பயனை அனுபவிக்க வைப்பார் பாருங்க. உடலில் இருந்து உயிரை பிரியுமாறு செய்து நல்வினையை நுகரும் காலத்தில், நீங்கள் செய்த புண்ணிய பயனை நுகருகின்ற காலத்தில், எவ்வாறு நீங்க போய் திருமாலா பிறக்கலாம், பிரம்மனாக பிறக்கலாம், தேவேந்திரனாக பிறக்கலாம், தேவரா பிறக்கலாம். மாலாய் அயனாய் நீள் நாகர் வானாடர் கோமுதல் வந்த பெரும்பதத்து திருமால் பிரமன் இந்திரன் முதலிய தெய்வ பெரிய தெய்வ பதங்களில் நானாவிதத்தால் வேறு வேறு வகைகளால் நலம் பெறும் நாள் பல வகையான இனிய நுகர்ச்சிகளை நுகரும் பொழுது புண்ணியங்களை அனுபவித்து முடித்து, அதுக்கும் ஒரு காலம் இருக்குது, முடிஞ்சிச்சுன்னா கிளம்பித்தான் ஆகணும். ஒரு சும்மா எ-, எக்ஸாம்பிள் சொன்னு வச்சுங்களேன், பிரதமரா போய் உட்காரணும், ஜனாதிபதியா போய் உட்காரணும், அஞ்சு வருஷம்தான் கிளம்பித்தான் ஆகணும். ஜெயிலுக்கு போனா ஏழு வருஷம், அப்புறம் கிளம்பித்தான் ஆகணும். இல்லைங்க பழகிட்டேன், ஜெயிலர் ஐயா ரொம்ப நல்லவர், அங்க இருக்கவங்களாம் ரொம்ப நல்லவங்க, அதனால இங்கேயே இருந்துக்கிறேன்னு இருந்த முடியுமா என்ன? அரசாங்கம் தான் சோறு போடுது, அரசாங்கம் தான் மருத்துவம் தருது, அரசாங்கம் தான் எல்லாம். ஏன் வெளியே விட உள்ள அருமையான பாதுகாப்பு.
எந்த பிரச்சனையும் இல்லை பாருங்க. நினைச்சவன்லாம் நம்மள வந்து பாத்திர முடியாது. நம்மளை பார்க்கணும்னா அனுமதி வாங்கிட்டு தான் வந்து பார்க்கணும். அப்படி ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை ஜெயிலுக்குள்ள இருக்குது. அதுக்காக ஏழு வருஷம் முடிஞ்சோடனே நான் இங்கே இருந்துக்கிறேன் விட்டுருவாங்களா என்ன? உடனே பிடிச்சி தள்ளி வெளியே போட முதல்ல அனுப்பிச்சிடுவான். அதே மாதிரி தான் மேலே உட்காந்துட்டோம், ஜனாதிபதி அஞ்சு வருஷம், ஆ நான் எப்படியும் இன்னொரு அஞ்சு வருஷம் இருந்துக்கிறேன்னு இருந்த முடியுமா? எல்லா எம்பியும் எம்எல்ஏயும் பார்த்து ஓட்டு போட்டால் தான் இருக்க முடியும். அவருக்கான பதவி காலம் ஐந்தாண்டு. அப்ப புண்ணியத்தை அனுபவிப்பதற்கு ஒரு காலம் இருக்கிறது, நரகத்தை அனுபவிக்க ஒரு காலம் இருக்கிறது. அதை மறந்துடக்கூடாது. எனவே சொர்க்கம் முதலான உலகத்துக்கு போனாலும் அது தீர்ந்து போகும், நரகத்துக்கு போனாலும் அது தீர்ந்து போகும், மண்ணுலகத்துக்கு வந்தாலும் தீர்ந்து போகும். அப்ப நம்ம கொடுக்கிற பேக்கேஜில் டே பை டே குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்ப நாம போனா வாராம இருக்கிற ஒரு இடம் இருக்கா? ஆம், அது சிவபெருமானுடைய திருவடிக்கு போனோம்னா வாராம இருக்கலாம். சொர்க்கத்துக்கு போனாலும் வந்தாகணும், நரகத்துக்கு போனாலும் வந்தாகணும், மீண்டும் மண்ணுலகத்துக்கு வந்தாலும் போயாகணும். இந்த இயல்பை நீங்க அறிந்து கொண்டாதான் தப்பிப்பதற்கான வழியை தேடத் தோணும். இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? திரும்ப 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 இந்த உலக சுழற்சிக்குள்ளதான் கிடந்துட்டு இருப்போம் அப்படிங்கிற பார்த்துக்கொள்ளுங்க. அதான் சொன்னார், நானா விதத்தால் உயிர் மாலை. அதுக்கப்புறம் வெற்றி, அதுக்கப்புறம் புண்ணியம் தீர்ந்தோடனே என்ன ஆச்சுன்னு பாருங்க. இதை ரொம்ப வேடிக்கையா சொல்லார். வெற்றி கடுந்தூதர் வேகத்துடன் வந்து பற்றி தம் வெங்குருவின் பால் காட்ட. அதாவது கூற்றுவனின் தூதுவர்கள், யமதூதர்னு பேர். அவங்க வந்து எப்படி வந்தாங்களாம்? மெல்ல வல்ல, வேகமா வந்தாங்களாம். விரைந்து வந்து பற்றி, எங்கேயும் அந்த பக்கம் இருந்து திரும்ப முடியாது, பற்றி தம்முடைய கொடுமையான தலைவரிடத்து, நல்ல தலைவர் இல்ல, கொடுமையான தலைவர். ஏன் தண்டனை நிறைவேற்றுவதற்கென்று ஒரு தலைவர் வச்சிருக்க. அப்புறம் அவர் நல்ல தலைவர் தான், கொடுமையான தலைவர் தான், கொடுமையை நிறைவேற்றுகிற தலைவர். அவற்றை கொண்டு போய் விட்டு முன்னாடி நிக்க வைக்கிறாங்களாம். அப்படியே ஒரு கதை சொல்ற மாதிரி சொல்றாரு பாருங்க. அப்படி கடுந்தூதர் முன்னாடி கொண்டு நிக்க வச்சுட்டாங்க. அப்படி வெங்குருவின் பால் காட்ட உடனே அவர் பார்த்தாராம், இற்றைக்கும் இல்லையோ பாவி பிறவாமை. அவர் கேட்ட சொல் பாருங்க, ஆளு மோசமான ஆளு, ஆனா நல்ல ஒரு அறிவுரை சொன்னாராம். என்ன அறிவுரை? அந்த உரை பாருங்க. கூற்றுவன் வந்து அங்கு அழைத்து வரப்பட்டவரை பார்த்து இரக்கப்பட்டு. அப்ப என்ன தெரியுது? கொடுமை புரிகிறவனுக்கு கூட ஒரு இரக்கம் இருக்கு. ஏண்டா பாவி, எத்தனை தடவைடா அந்த நரகத்துக்கு திரும்ப திரும்ப வருவ, கொஞ்சம் கூட திருந்த மாட்டியா நீ அப்படின்னு அறிவுரை சொல்றாராம் பாருங்க. கூற்றுவன் வந்து அங்கு அழைத்து வரப்பட்டவரை பார்த்து இரக்கப்பட்டு, பாவிகளே பாவிகளே, எங்கேயோ கேட்கிற மாதிரி இருக்குது, நாம ஏன் அங்க போவானே, பாவிகளே இன் சொல்றார், இன்று வரை இன்று வரை பிறவாமை வேண்டும் என்ற எண்ணம் வரவில்லையா?
அப்படின்னு என்ன அர்த்தம்? சும்மா நான் விளையாட்டுக்காக சொல்றேன். நம்ம இறந்து சொர்க்கத்துக்கெல்லாம் போயிட்டு நரகத்துக்கு போறோம். யம தூதன் கேட்குறான், என்ன சித்திரகுப்தா சுவாமி எங்கிருந்து வந்திருக்கான் அப்படின்னு கேட்கிறார். திருவாரூர்லேருந்து வந்திருக்கான். என்னது திருவாரூர்ல? ஐயா அது பிறக்க முத்தியாச்சே. ஏண்டா பாவி, அங்கிருந்துமா முத்தி வழியை தேடாம விட்டுட்ட, வந்தது திருவாரூர். எங்கிருந்தான் பாரு சுவாமி, அந்த மாட வீதியிலேயே இருந்தானுங்க. மாட வீதியிலேயே இருந்தானா? சரி, கோயிலுக்கு ஏதாவது போனானா? ஒரு நாளும் போகலைங்க. அந்த தியாகராஜ பெருமான் தேர்ல வருவாரே, அன்னைக்கு இவன் ஊருக்கு போயிடுவானுங்க. அடப்பாவி, இப்படி ஒருத்தர் இருந்தானா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? அப்படியே கொதிச்சு போய் நிற்பான். எது ஒரு புண்ணிய மண்ணில் உன்னை பிறக்க வச்சு சன்னதியிலேயே பக்கத்திலேயே வீட்டையும் கொடுத்து அந்த பெருமானை போய் பாடுறான்னு சொல்லி உனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்தா நீ வந்து வாசல்ல இருந்து உள்ள போகாம இருந்திருக்கியா? நீ யாரங்கே தலைவரே நல்லா கவனிச்சு அனுப்பு. அவர் நல்லா கவனித்தல்னா என்ன அர்த்தம்? அது சும்மா விளையாட்டா நினைச்சுக்குங்க. ஜனாதிபதி மாளிகைக்கு நீங்க போறீங்க, நம்ம ஊருக்காரர் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சிறப்பு வரவேற்பெல்லாம் கொடுத்து சமையல் கலைஞர்லாம் கூப்பிட்டு அவர் நம்ம ஆளியா, நம்ம ஊருக்கார், நல்லா கவனிங்கன்னார். உத்தரவு உத்தரவு அப்படின்னு அவங்க எல்லாம் பணிந்து நின்று வரவேற்றாங்க. அப்படியே சாப்பாடு பார்த்தா என்னங்கிறீங்க, வகை வகையான சாப்பாடு, ராஜா உபச்சார சாப்பாடு. அப்படியே பார்த்தா பேசாம ஜனாதிபதி மாளிகையிலேயே இருந்தெல்லாம் போலதான் இருக்குது, ஆசையா இருக்குது. இல்லை நமக்கு இன்னைக்கு ஒரு நாள் கொடுத்தாங்க மகிழ்ச்சி, அடுத்த நாள் உத்தரவு வாங்கிக்கிறேன் போயிட்டு பாருங்க. ஜனாதிபதியா இருந்தா கூட நம்ம ஊர்ல நம்ம மேல கொண்ட நட்பு இன்னும் மாறாம இருக்கிறார், மகிழ்ச்சி அப்படின்னு புரட்டு வந்துட்டோம். இது ஜனாதிபதி மாளிகையில நல்லா கவனின்னு சொன்னான். இதுவே ஒரு ஒருத்தன் தப்பு செஞ்சிட்டான், ஸ்டேஷனுக்கு போனான், இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டாரு, வரிசையில் நின்றுட்டு இருந்தான், எல்லாம் கேட்டெல்லாம் விசாரணை முடிச்சாச்சு. ஆமா ஐயா பண்ணானா? ஆமா, எல்லாம் ஒத்தாச்சு. உடனே ஏட்டையா ஐயா இவனை நல்லா கவனி. இப்ப ஏட்டையா வந்து நல்லா கவனின்னு என்ன அர்த்தம்? லாடம் கட்ட போறாருன்னு அர்த்தம். அந்த கவனித்தல் என்கிற சொல்லு ரெண்டு இடத்துக்கு ஒண்ணுதான். ஜனாதிபதி கூப்பிட்டு இவனை நல்லா கவனிங்கன்னு சொன்னாலும் ஒரு கவனித்தல் இருக்கிறது. அதுவே இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு ஏட்டையா இவன் நல்லா கவனின்னு சொன்னா கவனித்தல் இருக்குது. ஆனா கவனித்தல் என்னன்னு இருக்குதா இல்லையா? அந்த மாதிரி யமன் கூப்பிட்டு சொல்லுவான், நரகத்துல அந்த அந்த தண்டனை நிறைவேற்றுகிற ஆளை கூப்பிட்டீங்க வா, இவன் திருவாரூர் வந்து சன்னதி வீதி வந்து ஒரு நாளும் கூட உள்ள போல, தூக்கி உணவு உள்ள போட்டு நல்லா கவனிப்பார். அப்பனா என்ன அர்த்தம்? அந்த எண்ணெய் கொப்பரையில எல்லாத்தையும் நாலு தடவை வச்சு அமுத்துனா இவனை மட்டும் ஒரு நாற்பது தடவை வச்சு அமுத்து.
ஏண்டா டேய், எங்க தலைவரே கோவப்படுற அளவுக்கு நீ வந்து கொடுமை பண்ணிருக்க, வச்சு அமுத்து அப்படி. ஏங்க இந்த எண்ணெய் கொப்பரையில் வச்சா அப்படியே இதெல்லாம் வெளியே போயிடாதா? ஏன் அப்படியே சதை தானே, கையை வெட்டி உள்ள போட்டோம் எடுத்தோம்னா எலும்பு தனியா நிக்கு, சதை தனியா வருது. அந்த மாதிரி நினைச்சுக்காதீங்க. இந்த உடம்பு அங்க கொடுக்கும்போது என்ன தெரியுமா? இந்த தண்டனையெல்லாம் கொடுக்கும்போது இந்த சதையெல்லாம் வெளியே போகாத உடம்பா கொடுத்துருவான். நீங்க நினைச்சிருக்கலாம் இப்படி உள்ள அமுத்துனா சதை போயிரு எலும்பு தானே நிக்க போகுது அப்படின்னு. அப்படிலாம் இல்லை. அந்த தண்டனையை நிறைவேற்றுவதற்கு என்ன உடம்போ அந்த உடம்பை கொடுத்துருவார். எனவே அதுக்கு யாதனா சரீரம் பூதனா சரீரம் என்று பேர். சொர்க்கத்தை அனுபவிப்புக்கு லேசான உடம்பு, நரக துன்பத்தை அனுபவிப்புக்கு கடினமான உடம்பு கொடுப்பாருங்க. இந்த ரெ-, ஏன் அப்பதான் செக்கில போட்டு ஆட்ட முடியும். இதெல்லாம் சும்மா ந-, நாம நினைச்சா கதைன்னு நினைச்சுக்கிட்டீங்கன்னா கதையை நினைச்சு போயிடலாம். ஆனா சொல்லி இருப்பவர் உமாபதி சிவம். இந்த செக்கில போட்டு ஆட்டுவதைத்தான் தில்லை பதிகத்துல சுந்தரமூர்த்தி சாமி பண்ணாங்க. தடுத்தாடும் தருமா தமசெக்கில் இடும்போது தடுத்தாட்கொள்வார்னார். மடித்தாடும் அடிமைக்கண் அன்றியே. அந்த பாட்டுல தடுத்தாட்டி தருமனா தமசெக்கில் இடும்போது தடுத்தாட்கொள்வான் என்ற ஒரு உண்மையை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தேவாரத்துல பதிவு செய்திருக்கிறார். அப்படியே ஞானசம்பந்தத்துல வந்தீங்கன்னா நரகம் ஏழ் புக நாடினர் ஆயினும் ஆயின் வாயின் உருத்திரர். எங்க வாயில நீ அந்த அஞ்சு எழுத்த சொன்னீன்னா அங்கிருந்து உன்னை காப்பாத்திடுவார்னார். சரிங்களா? இவரு நம்முடைய ஞானசம்பந்த பெருமான். அப்பர் சாமி என்ன சொன்னாரு? நாமார்க்கும் குடியில்லும் நமனை எஞ்சும் நரகத்தில் இடர்படும். நாலு பேரும் நரகத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஞானசம்பந்தரும் நரகம் சொல்லியிருக்கிறார், நாவுக்கரசரும் சொல்லியிருக்கிறார், சுந்தரரும் சொல்லியிருக்கிறார், மணிவாசகரும் சொல்லியிருக்கிறார், திருவள்ளுவரும் சொல்லியிருக்கிறார், அவரும் சொல்லியிருக்கிறார், தெய்வ சேக்கிழார் பெருமானும் சொல்லியிருக்கிறார். அப்பனா என்ன இருக்கு? நரகம் இல்லைன்னு ஒத்துக்கும்னா என்ன? உண்டு. எனவே நரகத்தை கூட்டிட்டு போய் தண்டிப்பார்கள். என்ன தண்டனை? ஒரு அப்படியே பட்டியல் போறார். நம்ம ஒன்றும் இதை விரிக்கலாம் வேண்டியதில்லை, அப்படி படிச்சுட்டே வரேன், பார்த்து கொள்ளுங்க. அதாவது இற்றைக்கு இல்லையோ பாவி அப்படி வரைக்கும் படிச்சுட்டோம். அதுக்கப்புறம் பாருங்க, என்று எடுத்து நல்லதோர் இன்சொல் நடுவாகச் சொல்லி, என்று எடுத்து கூறி நல்ல இன்சொல்லால் நடுநிலையாக பேசி இவர் செய்திக்கு தக்க செயல் உறுத்துவீர் என்று வெந்துற்று உரைக்க. அது என்ன சொல்லறான்? இவர்கள் செய்த பாவத்துக்கு ஏற்ப தண்டனை செயல்களை நிறைவேற்றுங்கள் என்று சொல்லி கோபம் கொண்டு கூற. அப்படி சொன்ன பிறகு தூதர்கள் அழைத்துட்டு போறாங்க. விடை கொண்டு மையல் தரும் செக்கினிடை தரி திரித்தும்னர். விடை பெற்று கொண்டு யாதனா சரீரத்தில், அங்க நரக துன்பத்தை அனுபவிக்கிற உடம்பு யாதனா சரீரம், யாதனா சரீரத்தில் உயிரை நிறுத்தி துன்பம் உண்டாகுமாறு செக்கிலே இட்டு ஆட்டியும், அதுக்கப்புறம் தீவாயிலிட்டு எரித்தும், நெருப்புவில் போட்டு எரித்தும், தக்க நெருப்பு தூண் தழுவுவித்தும், பெரிய நெருப்பு தூண்களை தழுவிக்கொண்டு கிடக்குமாறு செய்தும், மிக்கு ஓங்கும் நாரசம் காட்சி செவி மடுத்தும், மிக்க எரிகின்ற நெருப்பில் இரும்பு கோலை காய்ச்சி காதில் நுழைவித்தும். இந்த காதில் விட்டு இந்த காதில் எடுத்துருவாங்க. எப்ப நீங்க எல்லாம் தேவார வகுப்புக்கு வந்து திருவாச வகுப்புல வந்து ஒழுங்கா ஏயா இங்க வந்து உட்கார்ந்து தூங்கிட்டு உட்கார்ந்துருக்கிறியா நீ, இரு இரு பேசிக்க உடனே அப்படின்னு சும்மா நான் விளையாட்டுக்கு சொல்லணுங்க, இதெல்லாம் இல்லை. நீங்க பயந்துருக்குது, ஐயோ போய் தூங்கணும்னா அப்படியா போகாமையே விட்டுணும் வராம விட்டுறாதீங்க, அதுக்காக சொல்ற, வேற ஒண்ணும் இல்லை. இவர் நம்மளை போட்டு பயமுறுத்துறாரியா, இனி இந்த வகுப்பே நமக்கு வேண்டான்னு. நான் சும்மா விளையாட்டுக்காக சொன்னேன், உண்மை அதல்ல. அது அந்த செக்ஷன் அங்க இருக்குது, அங்க போனா தான் தெரியும். எனவே காதுல இந்த பக்கம் காய்ச்சி அந்த பக்கம் விட்டுருவாராம். எனவே மையல் செக்கு நிடை தரித்தும் தீவாயில் இட்டு எரித்தும், அதாவது நெருப்பினோட போட்டு எரித்தும், நெருப்பு தூண் தழுவுவித்தும், நாரசம் காய்ச்சி செவிமடுத்தும். அதுக்கப்புறம் பாருங்க, நா அறிந்தும், அதாவது பேசும் நாவினை அறிந்து எடுத்தும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இறைவனை பழித்து, சான்றோர்களை பழித்து, இப்படி வேணா வச்சுக்கலாம். யாருடைய காதுல இப்படி நெருப்ப சொருவாரு? மற்றவர்கள் கூச்சப்படுமாறு அச்சப்படுமாறு எவன் கொடுமை பேசுகிறானோ அவனுக்கு அப்படின்னு சொல்லலாம். கொடுமை பேசுறவனை நாக்கறியலாம், கொடுமைக்குரிய செயலை செய்யும் அப்படி அந்த மாதிரி தீய சொற்களை பேசி செவி மடுத்த நிலையில அதுக்குரிய இப்படிலாம் அவர் ஏதோ ஒரு செக்ஷன் வச்சிருப்பார். நம்ம எப்படி இபிகோ செக்ஷனை வாரி வரிசையா வச்சிருக்கிறோமோ அது போல அது அந்த புத்தகத்தில் இருப்பது. அதனால பாருங்க, என்ன சொன்னார், ஈரா உன் உன்னுடைய ஊனை தின் என்று அடித்தும், அவரவருடைய உடலின் தசையை அவரவரே தின்னுமாறு அடித்து அழித்து அடித்து கொடுத்தும் பேராமல் ஆங்கு ஆழ் நரகத்து ஆழ்த்துவித்தும், இதுக்கப்புறம் மீளாதபடி ஆழ்ந்த நரகத்தில் அழுந்தச் செய்தும், பின்னும் தாம் வெங் கோபம் மாறாத வேட்கையில, இன்னும் கோபம் அடங்கல. சில நேரங்களை பார்த்து இந்த போலீஸ்காரங்க எங்கேயாவது போயிட்டு வருவான், அங்கே எங்கேயாவது ஒரு டென்ஷன் இருக்கும், அவன் வந்த யாரோ ஒரு அதிகாரி வந்து ஏதோ அவனை ஒரு காட்சி காட்சிக்கு போயிருப்பாங்க. நேராக இங்கே வருவான் பாருங்க, இவன் தான் சிக்க ஓங்கி நான் அதை அவனை வைப்பான், சார் நான் ஒண்ணுமே பண்ணல, ஏற்கனவே பண்ணி வச்சது, கோபத்தை எங்கே காட்டுன ஓங்கி இவனை நான் வைப்பார் பாருங்க. இது மாதிரி நம்மளை அந்த நரகத்துக்கு போனதுக்கப்புறம் அந்த தூதர்கள் போயிட்டு வரும்போது நம்மளை பார்த்தான்னு வச்சு ஓங்கி அவனை அடிப்பான்.
அப்படி. ஏன்னா ஏதோ நம்ம எங்கேயோ போறது நம்ம மேல ஏறி வந்து நிக்குது. அந்த மாதிரி தான் கேஸ் அப்படித்தான் இருக்கும். அதான் சொல்றாரு, அவ்வாறு போகும்போது வரும்போதெல்லாம் உத விழுகுனாரு. எனவே இவ்வாறு வேட்கை தம் கோபம் மாறாத வேட்கையராய் இங்கு ஒரு நாள் எண்ணி முதல் காணாத இன்னல் கடு நரகம். இவ்வாறு அனுபவிப்பதில் ஒரு நாளும் அதன் கொடுமை எண்ணி காணாத துன்பத்தையே தருகிற கொடு நரகத்தை பன்னெடும் நாள் செல்லும் பணி கொண்டு, எத்தனை ஆண்டு காலமும் தெரியல, அதுக்குள்ள இருந்து அனுபவித்து மிக்க நீண்ட காலம் கூற்றுவனின் தூதுவர்கள் பணித்து தண்டனை கொடுத்து செலுத்த முன்னாடிக்கொண்டு கடன் கழித்தல் காரியமாம் என்று எண்ணிக்கொண்டு. படிக்க நமக்கு தோணுது, எங்க சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போனாரு சாமி, மகிழ்ச்சி. ஆனா நரகத்துல போய் இத்தனை துன்பப்படுத்துறாரே இந்த சாமி எப்படிங்க அருளாளர் கருணையாளர் கருணைமா கடல்னு எப்படிங்க சொல்றது அப்படின்னு நெஞ்சில ஒரு கேள்வி எழுந்துச்சு. அதுக்கு பதில் சொல்றாரு பாருங்க. முன்னாடி கடன் கழித்தல் காரியமாம் என்று எண்ணிக்கொண்டு, அப்படியே பாருங்க, உலகத்தில் தந்தை தாய் ஆனவர்கள் பெற்றோர் தம் குழந்தையின் நோயினை முன்னே ஆராய்ந்து கண்டு நோய் தீர்க்கும் செயலை மேற்கொள்ளுதல் வேண்டும் என்று எண்ணி, குழந்தைக்கு ஒரு நோயினுடைய சிம்டம்ஸ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த பெற்றோர்கள் அந்த நோய் முற்று பழுத்து பெரும் துன்பத்தை தாராது இருக்கிறதுக்கு முன்ன அதை களைய வேண்டும் என்று எண்ணுவது போல, இந்த ஊமை ரொம்ப முக்கியங்க, தாய் தந்தை போல அப்படின்னு சொல்ல வச்சிருக்கிறாரு, கவனித்து பார்க்கணும். அதனால நோயின் தன்மையை கண்டு ஆராய்ந்து அந்த நோய் நீக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற பெற்றோரை போல சாமி என்ன பண்றாரு, வரு நோயின் குறிப்பறிவார் மண்டு எரியில் காய்ச்சி சுட்டு அறுக்க, அந்த காய்ச்சி சுட்டு அறுக்க பாருங்க, வந்த நோயின் தன்மையை குறித்து அறிந்து தீர்க்கும் மருந்துவரிடம் செல்ல பரந்த நெருப்பில் காய்ச்சிய இரும்பு கோலை கொண்டு சுடவும். இது ஒரு மருத்துவ முறை, உங்களுக்கு அறிந்திருக்க கூடும். இந்த வலிப்புன்னு ஒரு நோய் இருக்கிறது. இந்த வலிப்பு நோய் வாராமல் இருக்கணும் அப்படின்னா ஆங்கில மருத்துவ முறை வேறு, நம்முடைய பழைய கால மருத்துவ முறை என்ன பண்ணுவோம்னா, அந்த குழந்தை பருவத்திலேயே நல்ல நெருப்பை காய்ச்சி சூடு போட்டு விடுவாங்க. அம்மா தான் கூட்டிகிட்டே போவாங்க, பெற்றோர் தான் கூட்டிகிட்டு போவாங்க. மருத்துவர் இது வாராமல் இருக்குன்னா சூடு போடணும். சூடு போட்டால் எப்படி வலிக்கும் தாய்க்கும் தெரியும் தந்தைக்கும் தெரியும். ஆனாலும் அதுக்கு என்ன பண்ணுவாங்க, உடன்பட்டு நிற்பார்கள். அதுக்கப்புறம் சூட்டுக்கோலை போட்டு நல்லா காய்ச்சி ஒரு சூடு போட்ட உடனே மருத்துவருக்கு காசும் கொடுத்துட்டு அட பாவி, என் பையனை இப்படி சூடாக்கி இப்படி பண்ணிட்டி அப்படின்னு சொல்ல போறாங்க. காசை கொடுத்துட்டு கையெடுத்து கும்பிட்டு வந்துடுவாங்க. அந்த வடு கையில இருந்துகிட்டே இருக்கும். இப்ப அந்த பெற்றோர்கள் அந்த நெருப்பு சூட்டை குழந்தைக்கு கொடுப்பதற்கு ஏன் சம்மதித்தாங்க? இன்னொரு முறை இந்த வலிப்பு நோயில் இந்த குழந்தை துன்பப்படக்கூடாது என்பதற்காக சம்மதித்தாங்க. அப்ப என்ன தெரிகிறது அப்படின்னு இப்ப உமாபதி சிவம் நம்மளை பார்த்து கேட்கிறார். அப்படியே அவருடைய வாக்குல பாருங்க. எனவே நெருப்பு கோலை கொண்டு சுடவும், அதாவது வந்த நோயின் தன்மையை குறிப்பறிந்து தீர்க்கும் மருத்துவரிடம் செல்ல பரந்த நெருப்பில் காய்ச்சி இரும்பு கோலை கொண்டு சுடவும், அதுக்கப்புறம் கத்தி கொண்டு அறுக்கவும், இதெல்லாம் செஞ்சு முடிச்ச உடனே கண் உரிக்க, கண் படலத்தை உரித்து நீக்கவும். அறுவை சிகிச்சைக்கு போனா படலத்தை கிழிச்சு தான் எடுக்க முடிகிறது, வலிக்கத்தான் செய்யும். அறுவை சிகிச்சைனா அந்த வலி இருக்கத்தான் செய்யும். அது சொல்றார், படலத்தை எரு அதை எடுத்து நீக்கவும். அதுபோல மருத்துவர் துன்புறும் செயலை செய்தாலும் அந்த குழந்தைக்கு அந்த மருத்துவர் செய்கிற செயல் துன்பம்தான். ஆனா துன்புறுகிற செயலை மருத்துவர் செய்தாலும் எதற்காக? நன்மைக்காகவே. அப்ப ஒரு மருத்துவர் நோயாளியின் சிறு துன்பத்தை ஏன் செய்விக்கிறார் அப்படின்னு கேட்டா பெரும் துன்பத்திலிருந்து அவரை காப்பாற்றுவதற்காக. அது மாதிரி சிவபெருமான் நரகம் என்கிற துன்பத்துல வச்சு அழுத்துவது எதுக்காக? இனி மீண்டும் மீண்டும் நரகம் என்கிற தும்பிக்கு திரும்பி வந்துடக்கூடாது என்பதற்காக. ஓடுற போட்ல இனிமேல் இந்த பக்கம் திரும்பி வந்துடக்கூடாது நீ அப்படிங்கிறக்காக வச்சு அழுத்துற. எனவே அது எப்படி தாயின் செயல் கருணையாக பார்க்கப்படுகிறதோ அதுபோல சிவபெருமானின் இந்த செயலும் தாயின் கருணை விட மேலாக பார்க்கப்படுகிறது.